Hello, வணக்கம். Welcome to Nanthini's Tamil food. இன்றைக்கு நான் வந்து பருத்துத்துறை வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறேன். எல்லாருக்கும் மிகவும் பிடிச்ச சாப்பாட்டில் பலகாரத்தில் இது முக்கியமான ஒன்றாக இருக்கும். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு சுண்டு உளுந்தெடுத்து வச்சிருக்கிறேன். ஓகே, இதை நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூன்று மணித்தியாலம் வைக்க போகிறேன். இதில் வந்து ஒன்றரை சுண்டு அவிச்சமாக இருக்குது, அரை சுண்டு பச்சைமாக எடுத்து வச்சிருக்கிறேன். கறிவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, பெரிய சீரகம், இது வந்து செத்தல் மிளகாய். இப்போ இந்த செத்தல் மிளகாயை கிரைண்டரில் போட்டு அடித்து எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே சீரகத்தையும் போட்டு கொஞ்சம் அரை அரை பதத்துக்கு அடித்து எடுத்துருக்கிறேன். நறுவல் நறுவலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை நாங்கள் இப்போ எப்படி குழைச்செடுக்கிறதுன்றதை பார்ப்போம் பாருங்க. முன்னுக்கு நான் உளுந்து தண்ணி வடிக்காமலே போடுறேன். தண்ணி கொஞ்சம் இருந்தால் நல்லா மா குழைக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். ஸோ அவிச்சமாக போட்டேன் நான். பச்சைமா இது உப்பு தேவையான அளவு போடுங்கோ. இது சின்னதாக வெட்டி வச்ச கறிவேப்பிலை, அப்புறம் அரைச்சி வச்ச மிளகாயும் பெரிய சீரகமும் போட்டு இப்போ கொஞ்சமாக முழு பெரிய சீரகமும் போட்டேன் நான். இதை இப்போ நீங்கள் இந்த உளுந்தோடு சேர்த்து அப்படியே நீங்கள் குழைச்சி குழைச்சி பாருங்க, ஓரளவுக்கு ஈரப்பதம் வந்துடும். இதுக்கு பிறகு கொஞ்சமாக பச்சை தண்ணி தெளித்து தெளித்து தான் நீங்கள் குழைக்கணும். கணக்க தண்ணி விட்டுறாதீங்கோ, களியாக போயிடும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சி குழைச்சி, ஏன்னா உளுந்துலேயும் தண்ணி தன்மை இருக்கிறபடியாக மாவுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி போட்டோன்னா டக்குண்டு கசிஞ்சு வந்துடும். ஸோ பார்த்து பார்த்து விடுங்க தண்ணியை. நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 தான் இதை குழைக்கிறேன். இதை குழைச்சி போட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த உரைப்பெல்லாம் ஊறி பிடிக்கும் மாவில். அப்போ இதை நான் குழைச்சி போட்டு கொஞ்சம் எண்ணெயும் போட்டு நல்லா பிரட்டி தான் குழைக்கிறேன். எல்லாம் மாவெல்லாம் கலந்து முடிய தான் எண்ணெய் சேர்க்கணும். இப்போ இதுக்கு நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் விட்டேன். நான் தேவை தேவையான ஆட்கள் கூட விடலாம், இல்லைன்னா அப்படியே விடாமலும் நீங்கள் செய்யலாம். நான் கொஞ்சம் விட்டு நான் எனக்கு ஒரு வேறு வேலையும் இருந்தபடியாக விட்டுட்டு தான் வந்து தான் செய்தேன். நான் வந்து எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சிருக்கிறேன். அப்போ தான் இலகுவாக அமர்த்தி தட்டையாக்கி போட்டு பொரிக்கலாம். இப்போ இந்த வாழை இலையில் இதை எடுத்து வச்சிருக்கிறேன். கையால் தான் இப்போ தட்ட போகிறேன். கையில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து போட்டு, கையில் எண்ணெய் இருந்தால் தான் தட்டுறதுக்கு இலகுவாக இருக்கும். அப்போ ஒரு போதுமான அளவு எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்திங்கன்னா வாழையிலேயும் எண்ணெய் பிரட்டி வச்சிருக்கிறேன். அப்போ இலகுவாக அதை நான் எடுக்கவும் கூடிய மாதிரி இருக்குது.
இதை இப்போ நீங்கள் இப்படி தட்டி தட்டி எடுத்து நல்லா எண்ணெய் சுட சுட எண்ணெய்க்குள்ளே போடுங்கோ. ஆனால் உடனே உடனே பார்த்து பார்த்து விரட்டி எடுக்கணும், இல்லைன்னா கருகி போடும். இது கொஞ்சம் நிறமாக இருக்கும். என்னென்னு கேட்டால் நான் அந்த குழைச்சிட்டு வச்சுட்டு போனபடியாக கொஞ்சம் மிளகாயெல்லாம் ஊறிட்டுது, அதனால் கொஞ்சம் நிறமாயிட்டுது. அப்போ கறிட்டு அப்படின்னு நினைக்காதீங்கோ. அதோட நிறம் அப்படி தான் இருந்தது. ஆனால் நல்ல சுவையாயும் இருந்தது. நீங்களும் இதை வந்து உங்களோட பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுங்க. இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு பலகாரத்தில் உண்டு. இதை வந்து எல்லாரும் செய்து சாப்பிடணும். காலங்காலமாக இது இருக்கக்கூடிய ஒரு பலகாரம். அதுவும் பருத்துத்துறை வடை அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு தனி ஸ்பெஷலுமே இருக்குது. இதை நீங்கள் செய்து பாருங்க. ரொம்ப இலகுவான ஒரு ரெசிபி தான். ஒருக்கா நீங்கள் மாவெல்லாம் குழைச்சி எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் தட்டி பொரிக்கிறது தான். ரொம்ப இலகு தான். எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முயற்சி எடுத்துட்டீங்கன்னா அது எப்பயுமே இலகுவாக தான் இருக்கும், கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ நீங்களும் இதை செய்து பாருங்கோ. ரெசிப்பியில் ஏதும் டவுட்டுகள் இருந்தால் எனக்கு நிறைய பேர் கொமெண்ட்ஸ் போடுறீங்க டவுட் கேட்டு, அதை மாதிரி போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் தருவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுது. சில பேர் வந்து என்னட்ட ரெசிபிக்கு இதுக்கு என்ன போடுறது அக்கா, இதுக்கு என்ன போடுறது, இதுக்கு நீங்கள் எவ்வளோ போட்டீங்க அப்படின்ட்டுலாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் செய்து போடணும் போல் ஆசையாகவும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் செய்து போடுவேன். தொடர்ந்தும் எனக்கு உங்களோட சப்போர்ட்டுகளை தந்தோண்டே இருங்க. என்ன எதுவும் எதுவும் சாப்பாடு உங்களுக்கு விருப்பம், அது நான் செய்து காட்டணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் செய்து போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நான் தட்டி தட்டி ஒவ்வொன்றா பொரிச்சு கொண்டு வந்துட்டேன். ஒரு முப்பதுக்கு மேலே முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலே வந்தது. இவ்வளவு மாவும் போட்டு உளுந்தும் போட்டு ரொம்ப இலகுவாகவே நான் பொரிச்சு எடுத்துட்டேன். அது நான் கஷ்டப்படையில, ரொம்ப இலகுவாக பொரிச்சு எடுத்துட்டேன். நல்லா வ பொன்னிறமாக பொரிச்சு பொரிச்சு எடுங்கோ. இப்படியே தொடர்ந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுங்கோ. நான் இதை வந்து இப்போ இலையில தானே வச்சு தட்டினான். இதை நான் பேருந்து என்ன செய்தேன் நான்டா, நல்லா ரவுண்டாக வெட்டி எடுக்கணுமென்று ஒரு ஆசையும் வந்துச்சுது. அப்போ ஒரு ரவுண்டு என்ன சில்வர் பேணி ஒன்று எடுத்து அந்த பேணியால் நான் அதை ரவுண்டாக வெட்டி போட்டும் பொரிச்சேன் நான் கொஞ்சத்தை. அப்படியும் நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். அது கொஞ்சம் இலகுவாயும் வடிவாயும் இருந்தது. ஆனால் எல் நிறைய நேரம் எடுத்து கொண்டு இருந்துச்சு. கொஞ்சத்தை தான் அப்படி வெட்டி வெட்டி எடுத்தேன் நான் ஒரு சில்வர் பேணி எடுத்து. ஸோ நீங்களும் அப்படி செய்து பார்க்கலாம். சில ஏதாவது ஒரு ரவுண்டு மூடி என்னத்தையும் எடுத்து போட்டு இந்த இதெல்லாம் நான் ரவுண்டாக வெட்டி போட்டதை எடுத்து போட்டு பொரித்து வெட்டி போட்டு பொரித்து பாருங்க.
இப்போ வாங்க, நாங்கள் வந்து இந்த பேணியால் இப்படி வெட்டுறதுன்றதையும் உங்களுக்கு காட்டி தரேன். ஸோ அது உங்களுக்கு இன்னும் இலகுவாயம் இருக்கும். சில பேர் வந்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுக்கணும். இந்த இப்படித்தான் இந்த பேணியால் வெட்டி எடுத்து போட்டு இலகுவாக, அதுவும் ஓகே, இலகுவாக இருந்துச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவையான பருத்துத்துறை வடை ரெடி. எல்லாருக்கும் பிடிச்சமான பருத்துத்துறை வடை. இதை வந்து நீங்கள் பிளேண்டி ஒன்று ஊற்றி வச்சுட்டு சாப்பிடுங்க. ஓகே, என்ன ஒரு அடு ந சுவையான சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thank you for subscribe and following.